ஜீதமின்றி வாழ்க்கை என்றால் விசாரிச்சிடமே பிரதான கர்த்தவியம் இவற்றை போன்ற திவ்ய எண்ணங்களை எண்ணி ஆராய்வதே மனிதனின் தலையாய கடமையாகும் கண்டி நின்றுக்கு நிதிர ஒன் வட்ட இன்ட்டு நண்டுக்கு பிள்ளை கணக்கே கணக்கு வாழை வஸ்துவாக ஜீவித பரமாவதை முறிசி போ மனிதன் வயிறார உணவு ஆழ்ந்த உறக்கம் அணிவதற்கு உடை வீடு முழுவதும் குழந்தைகள் அழகான மனைவி பகட்டான வஸ்துவாகனங்கள் ஆகியவையே வாழ்க்கையின் பிரதான லட்சியம் என்றெண்ணி அந்த மயக்கத்தில் ஆழ்ந்து விடுகின்றான் இது கொண்டவருக்கும் அவசரமே இவை அனைத்தும் ஓரளவுக்கு தேவைதான் காணி இவை அந்நீக்குடனும் ஜீவனோபாதிக்கு சம்பந்தினவே காணி ஜீவித பரமாவதிக்கு சம்பந்தினவை காது ஆனால் இவை அனைத்தும் வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவையே தவிர வாழ்க்கையில் அடைய வேண்டிய உயர்ந்த லட்சியத்திற்கு அல்ல ஜீவனோபாதித்தோ பாட்டு ஜீவித பரமாவதும் குத்திச்சால் வாழ்வதுடன் மட்டுமல்லாமல் வாழ்வின் குறிக்கோளையும் அறிந்து கொள்ள வேண்டும்